வணக்கம் நண்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. எந்த காரியங்கள் திட்டமிட்டு செஞ்சாலும் சரி சிறப்பா செஞ்சு முடிக்க போறீங்க. திடீர் முன்னேற்றம் கண்டிப்பா வந்து சேரும். உத்தியோக ரீதியாகவும் பணி நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வர்த்தக ரீதியாகவும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண முயற்சி எல்லாமே வரன்கள் வாசல் தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விலகி போன சொந்தங்கள் விரும்பி வந்து இணையக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லலாம். வாழ்க்கை பாதையில நல்ல மாற்றத்தை நீங்க இனி எதிர்நோக்கி பார்த்திருக்க போறீங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய யோகம், கொடுத்த கடன் எல்லாமே தானா வந்து சேரக்கூடிய யோகம், நிலம் பூமி வாங்குறதுல முதலீடு செய்யக்கூடிய யோகம்னு எல்லாமே நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. நட்பால கூட நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு தான். எந்த முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். ஏன்னா இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வை உங்களுக்கு நிலையா அமைஞ்சிருக்கிறதால நல்ல லாபம் வந்து சேரும். வீடு மாற்றம், இடம் மாற்றம் மாதிரியான விஷயங்களும் இந்த நேரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். பகை எல்லாமே மாறி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனா ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த செயல்பாட்டிலையும் அகலக்கால் வைக்காம இருக்கிறதா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலும் சரி ஒரு வீரம் விவேகம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே இவங்களை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சத்துல இருக்கக்கூடிய ராசி இந்த ராசின்னு சொல்லலாம். எந்த ஒரு நிலையா இருந்தாலுமே சரி மேஷராசி அன்பர்கள் எல்லாத்துலயுமே முதன்மையானவங்களா தான் இருப்பாங்க. குணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையான குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் ஒரு குழந்தை குணம். எதுலையுமே தன்முனைப்பு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்களா, நீதி நேர்மை உழைப்பு முன்னேற்றங்கிற ஒரு சிந்தனையோடு தான் இருப்பாங்க. தன்னோட கொள்கையாலும் சரி கொண்டிருக்கக்கூடிய கருத்தாக இருந்தாலும் சரி உறுதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போ பார்த்தீங்கன்னாலும் இவங்களை பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக தான் இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஒரு பம்பர் மாதிரி. பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரிய சிறப்பாக இருந்தாலும் பசின்னு வந்துட்டா போதும் இவங்களால தாங்க முடியாதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா உடனடியாக தன்னோட கருத்தை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. இதுல யாராவது இதை தப்புன்னு கண்டிச்சா கூட தன்னோட பக்கத்தோட நியாயத்தை சரியா எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பல பேர் மத்தியில் இருந்தாலுமே இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த பளிச்சுன்னு சொல்லக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. தனக்கு சரின்னு நினைக்கிறத இவங்க செய்வாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க செய்யக்கூடிய கருத்து மற்றவங்களை புண்படுத்தணும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த வெளிப்படையாக சொல்லக்கூடிய குணமும் இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்கள் அன்பு மரியாதை வச்சிருக்கக்கூடிய நீங்க எல்லா வகையிலும் ஒரு சிறந்த நபராக விளங்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தணுங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி புகழ்ச்சிக்கு நீங்க அடிபணியக்கூடாது. பெரும்பாலும் மேஷராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் நிர்வாக திறமை கொண்டவங்களா திறமைசாலிகளாக தான் இருப்பாங்க. ரெண்டே ரெண்டு விஷயங்களால தான் உங்களுக்கு பலவீனங்கிறது ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஒன்று கோபம், இன்னொன்று முகஸ்துதி. முகஸ்துதி கண்டா நீங்க பல விஷயங்களை ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி நியாய அநியாயத்தை தெளிவாக எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு மூலக்காரர்கள்னு இவங்க சொல்லலாம். பலரும் மனசுல போட்டு குழப்பக்கூடிய விஷயத்த இவங்க எளிதாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரகசியங்களை கண்டறியக்கூடியவங்களா இருப்பாங்க. பழகிறதுக்கு இனிமையானவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே உங்களால சிறப்படையும்னு சொல்லலாம். தொடர்ந்து மேஷராசி அன்பர்கள் உள்ளத்துல உறுதி இருக்கக்கூடிய பட்சத்துல அடிக்கடி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே மேஷராசி அன்பர்கள் உடல்நிலையில ஒரு சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அடிக்கடி சிராய்ப்பு ஏற்படுறது, சின்ன சின்ன காயம் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயம், காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி தான் இருந்திருப்பீங்க. இனி உடல் நிலையில நல்ல மாற்றம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து இரவு பகலுமா உழைச்சாலுமே எந்தவித பயணமே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி மனம் உற்சாகமா மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல இரவு நேரங்களில் கண்டிப்பா ஆரோக்கியமான தூக்கத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உடல் நிலையில மேலுமே நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். தொடர்ந்து சுய தொழிலில் ஆர்வம் காட்ட போறீங்க. மற்றவங்க மற்றவங்களுக்கு பணியாளராக வேலை செய்ய விரும்பாம இந்த நேரத்துல நீங்க சுயமாவே சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு நேர்மையா செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க உறவினர் வகையில் இழந்த மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க சொன்ன சொல்படியே வேலை எல்லாமே நடக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். இது வரைக்கும் உங்களுக்கு கடும் கோபம் ஏற்பட்டிருக்கும். வேலை ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது இருந்திருக்காது. மரியாதை இல்லாம பேசுறதுனாலே சில நேரங்களில் கோபங்கிறது வெளிப்பட்டிருக்கும். மனோ நிலையிலும் அடிக்கடி ஒரு குழப்பமான சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் உண்டாக போகுது. உங்க கொள்கையிலுமே ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருக்கிறதால உறவினர் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் இனி நல்ல மாற்றத்தை உங்களால எதிர்நோக்கி காத்திருக்க முடியும்னு சொல்லலாம். இயல்பிலேயே நீங்க ஒரு போராட்ட குணம் கொண்டவங்க தான். யாராலுமே இது முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை கூட என்னால முடியும்னு சாதிக்க காட்டக்கூடியவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். அயராம உழைக்கக்கூடிய சக்தியும் கூட இருக்கிறதால இந்த நேரத்துல தன் கையே தனக்குதவிங்கிற மாதிரி தான் எல்லா வகையிலும் நீங்க சிறப்பா விளங்க போறீங்க. தொடர்ந்து ஒரு நல்ல தெளிவு தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டை விளங்கக்கூடிய யோகங்கிறது இனி ஏற்பட போகுது. தொடர்ந்து நீங்க நட்பு வகையிலும் உறவு வகையிலுமே நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய காலங்கிறது இப்ப ஏற்பட்டிருக்குது. தொடர்ந்து திருமண முயற்சி எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கூடவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பார்வை ஏற்பட இருக்கிறதால நீங்க எந்த ஒரு செலவா இருந்தாலும் சுப செலவா மாத்திக்க முயற்சி செய்யுங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சுப விரய செலவு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால சேமிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்க வச்சிருந்தீங்கன்னா எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே உங்களால சமாளிக்க முடியும்னு சொல்லலாம்.
முதல் இரண்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரம்பத்துல சின்ன தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். குறிப்பா ஆரோக்கிய விஷயத்துல சின்ன சின்ன இடைஞ்சல்கள் ஏற்படலாம், மருத்துவ செலவு ஏற்படலாம். ஆனா என்ன வேற பெரிய பாதிப்புமே ஏற்பட வாய்ப்பில்லை. பொருளாதார நிலையிலும் திருப்திகரமா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெற்றோர் உடல்நிலையில இந்த நேரம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே தைரியமா எதிர்கொண்டு பல பிரச்சனைகளை நீங்க தீர்க்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சமீப காலமாவே யாரையுமே நம்பி செயல்பட முடியாத இருந்தவங்களுக்கு இனி தான் உண்டு தான் வேலை உண்டுங்கிற ஒரு நிர்பந்தத்தோட உருவாக போறீங்க. தன்னம்பிக்கை மட்டும் இல்லாம தெய்வ நம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படும். தொடர்ந்து பக்க பலமா பல உறவுகள் உங்களுக்கு இந்த நேரம் கை கோர்க்கக்கூடிய நேரம். அதனால உங்களுடைய தேவையை பொறுத்த வரைக்குமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்குது. புதுசா முதலீடு செய்யறது, தொழிலை விரிவுபடுத்தலாமாங்கிற மாதிரியான சிந்தனை உங்களுக்கு இந்த நேரம் அதிகரிக்கலாம். நினைச்சதை சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கிறது மேலோங்கி வரப்போகுது. தொடர்ந்து உங்களுக்கு இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த இடர்பாடு எல்லாமே நீங்கும். கடன் சுமை எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்குது. கைகூடாத பல காரியங்கள் கைகூடி வரக்கூடிய யோகம்னு சொல்லலாம். நீங்க இந்த காலகட்டங்கள்ல செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர் கொண்டோ இல்லைன்னா செம்பருத்தி மலர் கொண்டு நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கி உங்களால காத்திருக்க முடியும். நல்ல பலன் ஏற்பட்டு தருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க துவரம் பருப்பை தானம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே எட்டாம் வீட்டுல இருக்கிறது வெளிநாட்டு பயணம் மூலமா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு தான். முகம் திறந்து பேசாம போன நண்பர்கள் கூட மனம் திறந்து இனி உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. தொலைபேசி மூலமா நலம் விசாரிக்கக்கூடிய வாய்ப்பு, உங்ககிட்ட வந்து இணையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தங்க நகை சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். சந்திரனோட நகர்வு பொருளாதார நிலையில இனி முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப விருப்பப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்துல பிள்ளைகளோட படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இனி இனி வரக்கூடிய காலங்களில் பிள்ளைகள் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எதிர்பாராத வகையில பண வருமானம் கிடைக்கும். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமே கிடைக்கும்னு சொல்லலாம். செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கிறதால இந்த நேரத்துல வேகமா வாகனம் ஓட்டுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து நேரத்துக்கு சாப்பிட்றதும் நேரத்துக்கு தூங்குறதா உங்க உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டீங்கன்னா கொஞ்சம் பண இழப்பு இந்த நேரம் உண்டாகலாம். அதனால எதுவா இருந்தாலுமே சரி, அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மற்ற விவகாரங்களில் நீங்க தலையிடாம இருக்கிறது தான் நல்லது. புதன் எட்டாம் வீட்டுல இருக்கிறதால அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உரிய பதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு பகவான் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால விருந்து நிகழ்ச்சிகளில் இந்த நேரம் நீங்க அதிகமா கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, தொழில் ரீதியா புதிய முதலீடு செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதால கடன் தொல்லை இந்த நேரம் குறைய போகுது. கடன் தொல்லைங்கிறது இனி படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். பழைய கடன்களை பொறுத்த வரைக்குமே இனி அடைக்கக்கூடிய வாய்ப்பு நீங்க ஏற்பட்டிருக்கிறதால தொடர்ந்து நீங்க இந்த விஷயத்துல அக்கறை செலுத்த பாருங்க. எதிர்பாராத வகையில நண்பர்கள் வகையில கொஞ்சம் மன வருத்தங்கிறது ஏற்படும். அதனால எதையுமே நீங்க உங்களுடைய பேச்சுவார்த்தையில சரிப்படுத்திக்க பாருங்க. மங்கள நிகழ்ச்சி இந்த நேரம் அதிகமா இருக்கிறதால கொஞ்சம் அதிக செலவு இந்த வாரத்துல இருக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது.
கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்க மன கஷ்டத்தை இந்த நேரம் துடைப்பாங்கன்னு சொல்லலாம். கேது ஆறாம் வீட்டில் இருக்கிறதால கணவன் மனைவி வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல நிலைமை ஏற்படும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நீங்க எந்த காரியத்தை செய்ய முடிக்க நினைச்சாலுமே ஆரம்பத்துல இடையூறு வந்தாலுமே சிறப்பா உங்களால செய்ய முடியும். முழு முயற்சியோட முயன்று பாருங்க, சிரமம் இல்லாம முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். கண் காது போன்ற இடங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நண்பர்கள் குணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் தான் இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.